Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றி. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் நிறைய மக்கள் இந்த டிகிரி பற்றி கேட்பாங்க. இந்த டிகிரி வந்து எப்படி இருக்கணும், இந்த டிகிரி காம்பஸ் எதுக்காக பார்க்குறீங்க, செல்ஃபோன் காம்பஸ் கூட பார்க்குறோம், இதில் வந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னுலாம் கேட்பாங்க. எப்பொழுதுமே ஒரு இடத்துக்கு 4 மூலைகள், 4 திசைகள். 4 திசைகளில் 45 டிகிரி அப்படிங்கிறது ஈசானியம், வடகிழக்கு. வடகிழக்கு எப்பவுமே பிரதானம். ஒரு மனை, ஒரு கட்டிடம் வடகிழக்கு பார்த்திருந்தால் நல்லது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 20-25 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கட்டிடத்தையே வடகிழக்கு திருப்பி வைப்பாங்க, வடகிழக்கு ஈசானியம் பார்க்கட்டும் அப்படின்ட்டு. அது தெரியாமல் பண்ணுற விஷயம். அது தனித்தனி வீடுகளாக இருக்கிற பட்சத்தில் திருப்பி வைக்கிறதுனால எந்த திருப்பி வச்சாலும் தவறு கிடையாது. இன்றைக்கி நகர்ப்புறங்களில் ஒரே லைனில் வீடுகள் இருக்கிறதுனால அதெல்லாம் இன்றைக்கு ஒவ்வாத விஷயம், அதை இப்போ செய்ய முடியாது. அப்போது வீடுகளுக்கு நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கும் பொழுது அந்த வாசலை பிரதானப்படுத்தி நம்ம அமைத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு யோகத்தை செய்கிற வீடாக நம்ம அமைத்துக்கொள்ளலாம். இது எப்படி இருந்தாலும் இந்த திசைகளை பொறுத்தளவில் எந்த திசை, ஒரு திசைக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கும் பொழுது எந்த திசைக்கு என்ன மார்க் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு இடம் இருக்கிறது. இந்த இடம் எங்கு வேண்டுமானாலும் திரும்பட்டும். இது வடகிழக்கு, இது கிழக்கு. இந்த வடகிழக்கு திசைக்கு நம்ம வந்து ஒரு மனை வடகிழக்கு பார்க்குது. வடகிழக்குங்கிறது வந்து நீங்கள் வந்து ஒரு 45 டிகிரி அப்படின்னு வச்சுக்கலாம் மையப்பகுதி. இப்போ வடகிழக்கு வந்து 100% நல்ல விஷயத்தை கொடுக்கும். அடுத்து இரண்டாவது நிலையில் நல்ல யோகத்தை செய்கிற ஒரு மனை, ஒரு திசை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா வடக்கு ஒரு 80% மார்க்க போடலாம். வடகிழக்குக்கு பிறகு வடக்கு தான் பிரதானம். அடுத்து ஒரு 70% மார்க்கு கிழக்கு திசைக்கு. அடுத்ததாக வட மேற்கு திசைக்கு ஒரு 65 மார்க், பர்சன்டேஜ் மார்க்கு வடமேற்குக்கு போடலாம். நார்த் வெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வடமேற்கு திசைக்கு வாயு மூலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்த திசை என்பது தென்கிழக்கு. தென்கிழக்கு அக்னி மூலைன்னு சொல்கிறோம், சவுத் ஈஸ்ட். இது ஒரு 60 மார்க்கை நம்ம போடலாம்.
தென்கிழக்கு திசைக்கு 60 மார்க் போடலாம். பவர், அதனோட வேகம், அதனுடைய பவர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அடுத்து திசையான மேற்கு திசைக்கு ஒரு 50 மார்க் போடலாம். மேற்கு திசைக்கு வெஸ்ட், நம்ம வந்து வருண திசை அப்படின்னு நம்ம இந்து மத சாஸ்திரங்கள் சொல்கிறது. அடுத்து திசையான தெற்கு திசைக்கு ஒரு 40 மார்க் போடலாம். சவுத் நம்ம வந்து இந்து மதத்தில் யமன் திசை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக 30 மார்க் போடக்கூடிய திசை என்பது சவுத் வெஸ்ட், தென்மேற்கு, நைருதி மூலை. நைருதி மூலை அப்படிங்கிறது நம்ம இந்து மத சாஸ்திரத்தில் நைருதி என்கிற ஒரு அரக்கர் மனித உடலை வாகனமாக வைத்திருக்கிற ஒரு அரக்கராக பார்க்கப்படுகிறார் அப்படின்னு நம்ம இந்து மதம் சொல்கிறது. இது 30% மார்க் போடலாம். ஆக ஒரு மனை, இந்த மனையோட பார்க்கிற திசையும் வச்சுக்கலாம், மனை இருக்கக்கூடிய இடமாக கூட லொக்கேட் ஆகிருக்குன்னு கூட வச்சுக்கலாம். இப்போது இதன் பிரகாரம் தான் நம்ம வந்து பவராக ஒரு விஷயத்தை எடுக்க முடியும். அப்போது நீங்கள் எந்த திசை மனையை வாங்குறீங்க அப்படிங்கிறது இதில் நீங்கள் வந்து முடிவு செய்யலாம். வடகிழக்கு 100%, வடக்கு 80%, கிழக்கு 70%, வடமேற்கு 65, தென்கிழக்கு 60, மேற்கு 50, தெற்கு 40, தென்மேற்கு 30. அப்போது இந்த திசையில் நான் மனையை வச்சுருக்கேன், இந்த வீடு கட்டணும். ஆனால் அதே சமயம் இந்த திசையை பார்த்து இந்த மார்க் இருக்குன்னா இந்த மார்க்கை நம்ம பாசிட்டிவாக மாற்றுற வேலை தான் எங்களுடைய வாஸ்து நிபுணர்களோட வேலை. இப்போ தென்மேற்கு 30 மார்க் இருக்குன்னா அது ஒரு 70-80 மார்க் பாஸ் மார்க் கொண்டு வரணும். தெற்கு 40 மார்க் பாஸ் மார்க் இருக்குன்னா அது ஒரு 60 மார்க் கொண்டு வரணும். 50 மார்க் இருக்குன்னா ஒரு 70 மார்க் கொண்டு வரணும். 65 நம்ம வந்து 85, 90 கொண்டு வரணும். இப்படி ஒரு மனையை மாற்றி கொடுக்கும் பொழுது அது யோகத்தை செய்கிற மனையாக இருக்கும். எல்லா மனைகளும் நல்ல மனைகளே. நம்ம அமைக்கிறதுக்கு அதில் சோர்ஸ் இருக்கணும், இடம் இருக்கணும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.